ஒரு சீடன் மற்றவர்கள் செய்த சிறிய தவறுகளைப் பற்றி உள்ளதும் இல்லாததுமாய் செய்திகளை மற்றவர்களிடம் சொல்லும் பழக்கம் உடையவனாயிருந்தான். அதைக் கண்ட குரு அவனை கண்டித்தார். அவன் மன்னிப்பு கோரினான். ஆனாலும் அவனுடைய செய்கையில் தீமை அவன் மனதில் ஆழமாய் பதியவில்லை என்பதை அறிந்த குரு அவனிடம் ஒரு சிறு பஞ்சு மூட்டையை தந்து நகரத்தின் மையத்தில் உள்ள மைதானம் ஒன்றில் நின்று அதை சிறிது சிறிதாக பிய்த்து காற்றில் ஊதி பறக்கவிட்டு வரும்படி சொன்னார். சீடன் வெகு சுலபமாக அதை செய்துவிட்டு வந்தான். குரு சொன்னார், சரி, இப்போது போய் அதையெல்லாம் ஒன்றுவிடாமல் சேகரித்து கொண்டு வா. சீடன் திகைத்தான். இதென்ன ஆகிற செயலா? குருவே, அந்த பஞ்சு காற்றில் இந்நேரம் எங்கெங்கு பறந்து போயிருக்கிறதோ? அதை எப்படி மறுபடி சேகரித்து வர முடியும்? ஒரு மணி நேரத்திற்கு முன் பறக்கவிட்ட பஞ்சுகளை உன்னால் சேகரித்து திரும்ப கொண்டு வர முடியவில்லை. மற்றவர்களைப் பற்றி என்னென்னவோ சொல்லி வதந்திகளை பறக்கவிட்டு வந்திருக்கிறாய். அவை யார் யார் வாயில் எப்படியெல்லாம் மீண்டு திரிந்து என்னென்ன விளைவுகளை ஏற்படுத்தி இருக்கின்றனவோ? நீ மன்னிப்பு கேட்பதன் மூலம் அவற்றை திரும்ப பெற முடியும் என்று நினைக்கிறாயா? அப்போதுதான் அந்த சீடனுக்கு தன் செயலின் தீமை முழுவதுமாக புரிந்தது. கண்ணீர் மல்க வெட்கி தலை குனிந்த சீடன் அன்றிலிருந்து அந்த பழக்கத்தை அடியோடு விட்டான். ஆம் நண்பர்களே, இனி யாராவது அடுத்தவர் பற்றி உங்களிடம் நல்லது அல்லாதவற்றை சொல்ல வந்தால் பெரிய ஆர்வம் காண்பிக்காதீர்கள்.